மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவருடைய துணையை படைத்தான். அவ்விருவரும் ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவர் மற்றவரிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அத்தகைய இறைவனை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சுங்கள். அல்லாஹ் நம்மை கண்காணிப்பவனாக இருக்கிறான். இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். நீங்கள் மரணிப்பதற்கு முன்னால் முஸ்லீம்களாக தவிர மரணித்து விடாதீர். இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லை கூறுங்கள். இதனால் அல்லாஹு தாலா நம்முடைய செயல்களை சீராக்குவான், நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். யார் அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவர்கள் மகத்தான வெற்றி பெறுவார்கள். வார்த்தையிலேயே சிறந்த வார்த்தை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதத்தின் வசனங்கள் என்றும், வழிகாட்டுதலில் சிறந்த வழிகாட்டுதல் என்றால் நம்முடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தின் பெயரால் எவையெல்லாம் புதியதாக உண்டாக்கப்பட்டதோ அவை அனைத்தும் பிதுஆ, ஒவ்வொரு பிதுஅத்தும் வழிகேடு, அந்த வழிகேடு நாளை மறுமையில் நம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்கின்ற செய்தியை நினைவுபடுத்தியவனாகவும், நம்மையெல்லாம் படைத்த இறைவன் நம்மீது கடமையாக்கிய இந்த ஜும்மா தொழுகையை அவனுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்தவாறு அமைத்து கொள்வதற்காக இங்கு ஒன்று குழுமியிருக்கும் நம் அனைவரின் மீதும் வல்ல ரஹ்மானுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹு தாலா திருமறையிலே கூறுகிறான், ஃபஸக்கீர், நபியே நீங்கள் இந்த மக்களுக்கு நினைவூட்டுவீராக. ஃபஇன்ன சிக்ரா, அந்த நினைவூட்டலானது அல்லாஹ்வுடைய வசனங்களும் அல்லாஹ்வுடைய வழிமுறைகளும் மக்களுக்கு நினைவூட்டும் பொழுது தன்ஃபஹூல் முமினீன், யார் இறை அச்சத்தோடு அவற்றை கேட்கிறார்களோ அவர்களுக்கு அது பயன் தரும் என்கின்ற செய்தியை கூடுதலாக நினைவுபடுத்திவிட்டு என்னுடைய உரைக்கு செல்கின்றேன். நாம் இந்த உலகிலே மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலகில் உள்ள எண்ணற்ற மனிதர்களை விட அல்லாஹ்வை தவிர வணங்குவதற்கு தகுதியானவன் யாரும் இல்லை, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிதான் சரியான வழி என்று விளங்கியவர்களாக இங்கு நாம் ஒன்று குழுமியிருக்கிறோம். அதற்கு நாம் காரணமா, நம்முடைய இறைவன் காரணமா என்று சொன்னால் நம்முடைய இறைவன் தான் காரணம். நம்முடைய இறைவன் நம்முடைய உள்ளங்களிலேயே மிக தெளிவான புரிதலை உண்டாக்கி தந்திருக்கிறான். அத்தகைய இறைவன் மனிதனை பார்த்து சொல்கின்றான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. நம்மை படைத்த இறைவன் நம்மை பார்த்து சொல்கின்றான், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ குசூர், இந்த மனிதர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, நஷ்டத்தில் இருக்கிறார்கள்.
அல்லாஹ் திருமறை குர்ஆனில் உள்ள உபதேசங்கள்லாம் யாருக்கு சொல்றான் என்று சொன்னால் உண்மையிலேயே முஸ்லிம்களுக்கு சொல்கின்றான். அதன் அடிப்படையில் யார் வாழ்வார்களோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதை நினைவுபடுத்துகிறான். அத்தகைய வசனங்களிலேயே அல்லாஹ் சொல்கின்றான், மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான்பா. ஏன் தெரியுமா? இல்லல்லசீன ஆமனு வ அமிலு சாலிஹாத். ஒரு சில மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு இந்த நான்கு பண்புகள் இருக்காது. என்ன? ஆமினு, அவர்கள் நம்பிக்கை கொண்டிருப்பாங்க. என்னது? அல்லாஹ்வை நம்புவார்கள். வ ஆமிலு சாலியாத், நன்மையான காரியங்கள் செய்வார்கள். வத்தவா சௌபில் ஆக், மக்கள் மத்தியிலே போய் உண்மையை சொல்லுவார்கள். யார்கிட்ட? அல்லாஹ்வுடைய வார்த்தையை மக்களுக்கு சொல்லி அதனால் ஏற்படுகின்ற விளைவுகள் இருக்குதுல்லவா, எவ்வளவு துன்பம் ஏற்பட்டாலும் துயரம் ஏற்பட்டாலும் ஒத்தவா சௌபி சபர், அல்லாஹ்விற்காக பொறுத்துக் கொள்வார்கள். அத்தகைய பண்பு யாருக்கு இருக்கிறதோ அவன் நஷ்டவாளி கிடையாதுப்பா. நம்முடைய நிலையை ஒப்பிட்டு பாருங்க. நம்மிடத்துல ஈமான் இருக்கா? ஈமான் இருக்குங்க. எல்லாரும் சொல்லுவோம், நான் தர்காவுக்கு போறது இல்லைங்க, ஈமான் முழுமையா இருக்குங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா ஆமிலு சாலியாத், நல்லறங்கள் இருக்கிறதா? தொழுகை இருக்கிறதா? அல்லாஹ் நம்ம சொன்ன அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா என்று சொன்னால் இல்லையே. அப்ப நாம் எல்லாம் நஷ்டவாளியா இல்லையா? மேலும் அல்லாஹ் சொல்கின்றானே, ஒத்தவா சௌபில் அக்கு, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை மக்களுக்கு சொல்வார்கள் சொல்றானே, அந்த பண்புகள் இருக்கிறதா? அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டோம், நம்பிக்கை கொண்டு விட்டோம், தொழுகைக்கு வந்திருக்கிறோம், ஏன்பா? கடமைப்பா. அத்தகைய நம் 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 மீது கடமையாக்கிய நம் இறைவன் சொல்கின்றான், உன் மீது இதுவும் கடமைப்பா, மக்கள்கிட்ட போய் அக்கை சொல்லு, என்னுடைய வார்த்தையை மக்களுக்கு சொல்லு என்று சொல்லி அதனால் ஏற்படுகின்ற சிரமங்களை எல்லாம் பொறுத்துக்கொள் என்று சொன்னால் அவன் நஷ்டவாளி கிடையாது என்று சொன்னால் நாம் இன்று நஷ்டவாளியாக இல்லையா? நம்முடைய பண்புகள் எல்லாம் இப்படி இருக்கிறது. அல்லாஹ் என்னை படைத்திருக்கிறான், எனக்கே சில கடமைகள் சொல்லியிருக்கிறான். வாக்கி முசலா வாத்து சக்கா, தொழுகை நிலைநாட்டுப்பா, தான தர்மங்கள் செய்யப்பா, அஜ்ஜை நிறைவேற்றுப்பா என்று கடமைகள் அடுக்கிக் கொண்டே இருக்கிறான். நாம் என்ன நினைக்கிறோம்? எல்லாம் அல்லாஹ் படைச்சு விட்டான்ப்பா அந்த உலகத்தில், இந்த உலகத்தில் என்ன வேணுமோ வாங்கிக்கலாம்ப்பா, ஏன் காசு இருக்குது அந்த மாதிரி நினச்சி விட்டு நாம் இந்த உலகத்தின் பாலே ஓடிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் எச்சரிக்கிறான். அல்லாஹ் மனிதன் பற்றி சொல்லும் பொழுது என்ன தெரியுமா? இன்னல் இன்சான லஃபி குசூர், அவன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். இன்னல் இன்சான ரப்பிஹி லகனூத், மனிதன் தன்னுடைய இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். சொல்றது யாரு? அல்லாஹ் சொல்றான். நம்ம எல்லாம் படைத்து நம்முடைய கல்வில ஈமானோட சிந்தனை போட்டு குர்ஆனை படிப்பா என்று சொல்லி நம்மை விளங்க வச்சார் இறைவன் சொல்றான், நீ நன்றி கெட்டவன்பா. ஏன் தெரியுமா? அல்லாஹ் அதுவும் சொல்றான், வ இன்னஹு அலா ஸாலிக லஷஹீத், அதற்கு சாட்சி யாரையுமே தேடாதப்பா. நான் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவன் சாட்சி தெரியுமா? நீ யாரையும் தேடாத, நீயே சாட்சிப்பா. ஏன் தெரியுமா? அல்லாஹ் சொல்றா, வ இன்னஹு லிஹுப்பி, நீ செல்வத்தை கடுமையா நேசிக்கிறப்பா, பொருளாதாரம் பொருளாதாரம் என்று சொல்லி இந்த உலக வாழ்க்கையை தொலைச்சிறப்பா, பொருளாதாரத்தை நாடி உன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு இருக்கிற.
எந்த அளவுக்கு நல்லா சொல்றான், கடுமையாக நேசிக்கிறான். நம்மள யாராவது சொல்ல முடியுமா, எனக்கு தங்கத்தின் மீது ஆசை இல்லை, வெள்ளியின் மீது ஆசை இல்லை, காசின் மீது ஆசை இல்லை, அல்லாஹ்வுடைய அருள் மீது தான் ஆசை, அல்லாஹ்வின் மீது தான் பயம் நினைக்கிறோமா? அப்பேற்பட்ட பயம் இருந்தாக்கா சுபு தொழகாம தூங்குவோமா? சுபு என் மீது கடமையாக்கியது யார்? என்னை படைத்த இறைவன் அல்லவா? இந்த உலகிலே என்னை படைத்தது யாருப்பா? என் ரப் படைத்தான். எந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் தன் கரங்களால் படைத்து இந்த உலகிலே அனுப்பினானோ அதே இறைவன் தான் என்னையும் படைத்தானா இல்லையா? அந்த எண்ணம் வருதா? நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்கிறாங்க, குழந்தைகள் உண்டாயிடுது, காலம் காலமாக சென்று கொண்டே இருக்கிறது, அது மாதிரி நடக்க நினைக்கிறோம். இல்லைங்க, எந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் தன் கரங்களால் படைத்து உயிரை கொடுத்தானோ அதே இறைவன் தான் நம்மையும் படைத்திருக்கிறான், நம் மீது கடமையாக்கி வைத்திருக்கிறான். நமக்கு மௌத் இருக்கு இல்லையா, அதுவும் அந்த இறைவன் தான் தருகிறான். நாளை மறுமையில நம்மை விசாரிப்பதும் யார்? அதே இறைவன் தான். உன்னை படைச்சனே, உனக்கு அறிவு கொடுத்தனே, சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்தனே, பார்வை கொடுத்தனே, சிந்திச்சாயா? அஃபலா தாக்கிலூன், இன்னுமா சிந்திக்காம இருக்கிற? எல்லாம் கொடுத்து என்ன பண்ணப்பா? உலகத்தில் உள்ள இன்பங்கள்லாம் அனுபவிச்சம்பா, உலகத்தில் உள்ள செல்வங்களை நாடி ஓடனம்பா, எவ்வளவு சொத்து வச்சுக்கணுமா, பல கோடி இருக்கேங்கிட்ட என்று செல்வத்தை நாடி ஓடுகிறாயே, அந்த செல்வம் ஏதாவது பயன் தருமா? அல்லாஹ் சொல்லிட்டு கேட்கிறா, அஃபலா யாலமு, அவர்கள் அறிய வேண்டாமா? எது தெரியுமா? அவங்க அதான் சொல்றா, இசா பூசிர மாஃபில் குபூர், அவனை அடக்கம் பண்ணியிருப்பாங்க இல்லையா மன்னர், அதிலிருந்து நம்ம எழுப்புவோமே, அவன் அதை அறிய வேண்டாமா? வ மாஃபி சுதூர், அவன் உள்ளங்களில் உள்ளதையெல்லாம் திரட்டுவோமே. இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவன் எப்படி வாழ்ந்தான், என்ன அமல்கள் செஞ்சான், என்ன பாவமான காரியம் செஞ்சான், எதை நினைத்து வாழ்ந்தான், அல்லாஹ்வை உண்மையாகவே அஞ்சினானா இல்லையா என்பதையெல்லாம் நாம் திரட்டி அவன் கழுத்தில் ஒரு ஏடாக மாட்டுவோமே, அவற்றை அவன் சிந்திக்க வேண்டாமா? எப்பேற்பட்ட வார்த்தை கேட்கிறான், எப்பா நீ மரணிச்சிருவ, நீ நினைக்கிற ஒன்றும் நடக்காதுன்ட்டு அந்த மன்னரிலிருந்து உன்னை எவ்வாறு அடக்கம் பண்ணமோ அப்படியே எழுப்புவோம்ப்பா. நீ இந்த உலகத்துல எப்படி வாழ்ந்த, எதை நினைச்சு வாழ்ந்தையோ அந்த செயலை ஏடு இருக்கு இல்லையா, அந்த பதிவு புத்தகத்தை உன் கரங்கள்ல கொடுப்போமே, அவற்றிற்கு நான் ஆற்றல் இல்லாத நினைக்கிறியா? இப்போ சொல்லுங்க, நம்ம எல்லாம் படைத்த இறைவன் சொல்றான், இவை எல்லாம் அல்லாஹ்வுடைய பண்பின் கீழ் வருகிறது. அத்தகைய இறைவனை நாம் உண்மையிலேயே அஞ்சுதான் வாழ்கிறோமா? என்ன படைச்சது யாருங்க? உண்மையை ஒண்ணு நாங்க இந்த உலகத்துல அல்லாஹ்வுடைய அருளை எண்ணி பாருங்களேன். இந்த நிமிஷம் நாம் இங்க உட்கார்ந்துருக்கோமே, இவற்றிற்கு காரணம் யார்? நம் இறைவன். நம்ம சுவாசிக்கிறோமே, அந்த ஆற்றை கொடுத்தது யார்? நம்முடைய இறைவன். நாம் உயிரோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடி பொழுதுமே அல்லாஹ்வுடைய அருளால் இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அருளை எல்லாம் அல்லாஹ் பறித்து விடுவானேயானால் இந்த உலகில் நாம் எல்லாம் மூர்ச்சையாகி மையத்தாகி விடுவோமா இல்லையா? ஒவ்வொரு நொடி பொழுதுமே அல்லாஹ்வுடைய அருளால் பார்க்கிறோம், சுவாசிக்கிறோம், அனைத்துமே செய்கிறோம். ஆனால் அந்த இறைவனுக்கு நன்றி உள்ள அடியானாக இருக்கிறோமா? என்னை படைச்ச இறைவன் சொல்றான், அல்லசி கலக்கல் மௌத் வல் அயாத், ஏன்பா நான் உன்னை படைச்சதே தெரியுமா, உன்னை படைச்சு மரணிக்க வைப்ப எதற்கு தெரியுமா? லியப்லுவன்னக்கும் ஐயக்கும் அஹ்சனு அமலா, உன்னிடத்தில் நன்மையான காரியங்கள் என்ன இருக்குது?
நல்லறங்கள் என்ன இருக்குது? உன்னை படைச்சு இப்படி வாழ்னு சொல்லிட்டேன், அதன் அடிப்படையில் வாரியா, நன்மையான காரியங்களா இருக்குப்பா, நன்மையான அமல்கள்லாம் இருக்குப்பா என்று சொல்லி அல்லாஹ் சொல்கின்றான். ஆனால் இன்று நம்முடைய நிலை என்ன? நாம் அதை நினைத்து வாழ்கிறோமா? ஏனோ படைக்கப்பட்டாச்சுப்பா, இந்த உலகத்தில் வாழ்கிறோம்ப்பா, ஏன் உணவு உண்ணுகிறோம், தண்ணி குடிக்கிறோம், இதெல்லாம் இயல்பாக வருகிறதுன்னு சொல்லி நம்மை நாமே நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் மிக தெளிவாக கேட்கிறான், உங்களுக்கு என்னை தவிர உணவளிக்கக்கூடிய வேறு படைப்பாளன் உண்டா? எப்பா உன்னை படைச்சது நான் தான், இந்த வானத்தை பாரு, பூமியை பாரு, இது எல்லாமே எனக்காக நான் படைக்கலை. இரவு பகல் மாறி மாறி வருகிறது, அது எனக்கு தேவை கிடையாது, ஏன் உனக்கு தேவையானது. அதிலிருந்து உணவுகளை நான் உட்கொள்கிறாயே, அவற்றை கூட உனக்காக தான் படைச்சிருக்கிறேன். இது எல்லாமே உனக்காக படைச்சிருக்கிறேன். உலகத்தில் உள்ள அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்கிறீங்க, உன்னை படைச்சவனை மறந்து வாழ்றியப்பா, எனக்கு நன்றி உள்ள அடியானா இருக்கிறியாப்பா, தொழுகிறியாப்பா என்று சொன்னா இந்த நாளில் நம்ம என்ன நினைக்கிறோம்? அசால்ட்டாக போய்கிட்டே இருக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், எந்த அளவுக்குன்னா உவல்லசி கலக்கக்கும் ஃபமின்ஹும், நாம் தான் உங்களை படைத்தோம், உங்களில் ஏக இறைவனை மறுப்போரும் உள்ளனர், நம்பிக்கை கொண்டோரும் உள்ளனர். ஆனால் அசல்ட் அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு பிமா தாமலூன பசீர், நீங்கள் செய்வதை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். அது சாதாரண வார்த்தையா இல்லைங்க. அல்லாஹ் சொல்றான், நீங்கள் செய்வதை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறேன்னு சொன்னா இது மிக சாதாரண விஷயமே கிடையாது. ஆனா இந்த வார்த்தை என் உள்ளத்தை தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டேங்குதுனாக்கா அல்லாஹ்வோட பயம் இல்லை. ஒரு தவறான காரியம் செய்யும் பொழுது அல்லாஹ்வோட சிந்தனை வர வேண்டும், இவற்றை என் ரப்பு பார்க்கிறானே. ஒரு தவறான செயல் செய்யும் பொழுது, ஒரு பாவமான காரியம் செய்யும் பொழுது இவற்றை என் ரப்பு பார்க்கிறானே என்கின்ற பய உணர்வு உள்ளே வந்ததனால் அவன் பாவமான காரியம் செய்வானா? அவன் தொழாமல் தூங்குவானா? நல்லா நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கோம்ப்பா, இதெல்லாம் அல்லாஹ் பார்க்க போறான்னு நினைச்சாக்கா கிடையாதுங்க. ஒவ்வொரு நொடி பொழுதுமே அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான், என் செயலை பார்க்கிறான், என் உள்ளத்தை பார்க்கிறான், என் கண்களை பார்க்கிறான், நான் எதை சிந்திக்கிறேன் என்பதை என் ரப்புக்கு தெரியுமே என்கின்ற எண்ணம் வந்திருக்கிறதா? அத்தகைய எண்ணமெல்லாம் வறுமையானால் தவறான பாதையில போவோமா? தவறான செயலை செய்வோமா? என்ன நினைக்கிறோம்? இல்லப்பா இதெல்லாம் போப்பா நினைக்கிறோம், இதெல்லாம் பெரிய விஷயமா? அல்லாஹ் சொல்றாங்க, எப்பா உன்னை படைக்கிறது நீ பெருசு நினைக்கிறியா? எந்த அளவுக்குன்னா கலக்க சமாவாத்தி வல் அக்பர், வானத்தையும் பூமி இருக்கு இல்லையா, இவற்றை உனக்காக தான் படைச்சேன், அதை விட பெரிய சிவ கலக்கன்னாஸ், மனிதனே உன்னை படைப்பது வானம் பூமி படைத்தவிட பெருசாப்பா இல்லை தானே? உன்னை இலகுவா படைக்காமா இல்லையா? வானத்தை படைக்கிறதும் பூமி படைக்கிறதும் மிக கடினமான விஷயம், அவற்றை நான் இலகுவா செஞ்சுட்டேன். வலாக்கின்ன அக்சரு நாசி லியாலமுன், என்ன சொன்னாலும் உனக்கு அறிவு ஏற மாட்டேங்குதா? அல்லாஹ் சொல்றான், உன்னை படைக்கிறதை விட பிரம்மாண்டமான வானம் இருக்குது, அது படைக்கிறது கஷ்டம்பா, பூமி படைக்கிறது கஷ்டம்பா, அவற்றை இலகுவாக படைச்சிட்டேன். ஆனால் மக்களில் அதிகமானவர்கள் அறிய மாட்டேங்கின்றாங்களே, இன்னும் அந்த உலகத்தை பார்த்து ஓடுறாங்களே, உலகத்தில் உள்ள இன்பங்கள் வேண்டும், உலகத்தில் உள்ள பொருளாதாரம் வேண்டும் சொல்லி அதன் பாலே ஓடுகிறார்களே.
நாளை மறுமையில் நம்முடைய பொருளாதாரம் நம்ம காக்க போகிறதா? நம்ம சம்பாதிச்சா யாழ்லா எங்கிட்ட 50 கோடி இருக்கு யாழ்லா சொர்க்கத்துக்கு கொடுத்துருவான் அல்லா. அல்லாஹ் கேட்பானே, தொழுதியாப்பா? அல்லா ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்பாப்பா? அஸ்ஸலா தொழுதியா? தொழுதியா? சலா இருக்குதா? சலா இருக்குதா? சலா இல்லாமல் நாளை மறுமையில் அல்லாஹ் முன்னாடி நிற்கும் பொழுது யா நஃப்சி யா நஃப்சி கேட்கும் பொழுது என்னுடைய குற்றங்கள் உணர்ச்சி வந்து எப்படி இருக்கும்? நம்ம இந்த உலகத்தில் வாழும் பொழுது நினைச்சு பார்க்கணுங்க. எந்த அளவுக்குன்னா அல்லாஹ்வே சொல்றான், யா ஐயுவல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, இத்தக்குள்ளாக அல்லாஹ்வே அஞ்சு கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு, வலா தன்சுரு நஃப்சு மா கத்தமத் லிகத், நீங்கள் ஒவ்வொரு நாளும் சிந்தித்து பாருங்களேன். என்று வரும்பொழுது நான் விசாரிக்கும் பொழுது இந்த நாள் உயிரோடு இருக்கின்ற இந்த நாளிலே நீங்கள் மௌத்தாயிட்டீங்கனாக்கா உங்களிடத்துல என்ன அமல் இருக்கிறது? இறைவா என்னிடத்துல இந்த அமல் சரியாக இருக்கிறது, இதை கொண்டு சொர்க்கத்தை கேட்க முடியுமா? இறைவா என்னிடத்துல தொழுகை எல்லாம் சரியாக இருக்கிறது, தொழுகை கொண்டு சலா என்கின்ற ஜனதா கேட்க முடியுமா? இறைவா நீ சொன்ன அடிப்படையில் ஒரு நோம்பு விடாம வச்ச இறைவா அந்த நோம்பு என்கின்ற ரய்யான் என்கின்ற சொர்க்கத்தை கேட்க முடியுமாங்க? இறைவா நீ சொன்ன அடிப்படையில் தான் இறைவா வாழ்ந்திருக்கேன்னு சொல்ல முடியுமா? அல்லாஹ் சொல்றா, மூமின்களே நீங்க சிந்தித்து பாருங்கள், பயம் வருதா? இத்தக்குள்ளாக அப்போ அல்லாஹ் அஞ்சுங்கள். எப்போ உங்களுக்கு அந்த பயம் வருதோ அல்லாஹ்வை அஞ்சுங்கன்னு சொல்லிட்டு இப்படி இவ்வாறெல்லாம் சொல்கின்றானே. ஆனால் இந்த அளவுக்கு சொல்லியும் அலட்சியமாக இருக்கிறோம். நமக்கு என்ன நம்பிக்கை? நம்ம எல்லாம் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டோம், சொர்க்கம் உறுதிப்பா என்று சொர்க்கத்தை அப்படியே ஆர்டர் வாங்கி ரெடியாக்கிற மாதிரி நம்ம நினைச்சிருக்கிறோம். இல்லைங்க, அல்லாஹ் தாலா மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க, சொர்க்கம் மூமின்களுக்கு உறுதிதான். ஆனால் நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு கழித்தோமோ, நாம் எவ்வாறு இந்த உலக வாழ்க்கை வாழ்கிறோமோ அவற்றிற்கான கூலிகள் கொடுக்கப்பட்டு தான் தரப்படும். அல்லாஹ் சொல்றான், இறை நம்பிக்கையாளர்கள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? ஒரு நம்பிக்கையாளர் சொன்னால் அவன் எப்படி இருக்க வேண்டும் சொல்லும்போது, வல் மூமினீன வல் மூமினாத், இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் சரி இறை நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும் சரி, பாசு அவுலியா பாசி, நீங்கள் ஒருவர் மற்றவர்களுக்கு உற்று நண்பர்கள். அல்லாஹ் சொல்றது ஒருவர் மற்றவர்களுக்கு உற்று நண்பர்கள். ஒரு கணவன் மனைவியா அவங்க பின்னாடி தான் கணவன் மனைவி உற்று நண்பர்கள். ஏன்? அவர் லாயிலா சொல்லிட்டாங்க, அவர் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டாருங்க. அதே மாதிரி அப்பா பிள்ளையா அவர்களுக்கும் உற்று நண்பர்கள் தான், தாய் பிள்ளையா அவர்களும் உற்று நண்பர்கள் தான். என்ன தெரியுமா பண்ணுவாங்க உற்று நண்பர்களுக்கு? எப்ப நண்பன் பா சொல்லி அமைதியாக இருக்க மாட்டாங்க. அல்லாஹ் சொல்கின்றான், யாமரூன பில் மாரூஃப், முதல்ல தன் மனைவிக்கு தாய்க்கு பிள்ளைக்கு எப்பா தொழுகைக்கு வாப்பா, நன்மையான காரியங்கள் சொல்லுவாங்க. அல்லாஹ் பயந்துக்கோப்பா, தொழுகைக்கு வாப்பா, தொழாம தூங்குவாதப்பா என்று தன் குடும்பத்தை சொல்லுவாங்கங்க. அல்லாஹ் சொல்றான், இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஒருவர் மற்றவர்கள் விட்டு நண்பர்கள்ப்பா. அந்த நண்பனுக்கு நீ நன்மையான காரியங்கள் ஏறு, நன்மையான காரியங்கள் சொல்லு, தீமையை தடுத்து விடுப்பா. அவங்கள்ட்ட வந்து வைக்கி முஸ்ஸலா, அவங்க தொழுகை நோக்கி அழைத்து வா, வாத்து சகா, தான தர்மங்கள் கொடுக்கவை, இவற்றையெல்லாம் சொல்றான். வா உல்லாஹ் ரசூல், நீ அல்லாஹ்வுக்கு அஞ்சுப்பா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுப்பா என்று அவர்கள் பேசிக்கொள்வார்கள். என்னைக்காவது ஒரு நாள் என் குடும்பத்தில் என் மனைவிட்ட என் பிள்ளைகிட்ட, ஏம்மா அல்லாஹ் அஞ்சுமா, அல்லாஹ் பார்க்கறாமா, தொழாம தூங்குறியாமா என்று தன் தாயிடத்திலேயோ தந்தையிடத்திலேயோ பிள்ளை சொல்லியிருப்போமா?
நாம கடைபிடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. நாம எங்க அங்க சொல்றது, நாம எங்க குடும்பம் சொல்றது? நான் அல்லாஹ் சொல்றேன், ஒரு மூமின் என்று சொன்னால் ஆணாலும் சரி பெண்ணாலும் சரி, முதல்ல உங்க குடும்பத்தில் உள்ள அந்த இணக்கத்தை ஏற்படுத்துங்க. அவங்க தொழாம தூங்குறாங்களா, தொழாம தூங்குவது தப்புன்னு எச்சரிங்க. ஏன் தெரியுமா? நாளை மறுமையில அவங்க நரகத்துக்கு போனா விரும்புவோமா? என் பிள்ளையா அல்லாஹ் நரகத்தில் போடுவானாக்கா அதை நம்ம ஏற்றுக்கொள்வோமா? ஐயோ என் பிள்ளையாச்சே, அந்த உள்ளம் துடிக்குமா துடிக்காதா? உலகத்தில் நம் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு என்று சொன்னால் எப்படி துடிச்சு ஓடி வரும்? ஐயோ ஆக்சிடென்டா, கை போச்சு கால் போச்சுன்னு துடிக்கிறோமா இல்லையா? என் பிள்ளை நான் வழிமாறி போய் நாளைக்கு நரகத்தில் போயினாக்கா யாருங்க காப்பாற்றுவாங்க? அல்லாஹ் நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கானா இல்லையா? எப்பா சொல்லுப்பா, விட்டு நண்பன் பான்னு சொல்லி நாங்க. மேலும் அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிவான். யார் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறார்களோ, தன் உற்ற நண்பனை யார் மார்க்கத்தின்பால் அழைத்து கொண்டே வராங்க, அவர் தவறு செய்கிறார்களா, தவறு சொல்லாம அப்ப உற்றுப்பா தப்புப்பா, அல்லாஹ் மன்னிக்க கூடியவன்பா, அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்பா என்று சொல்லி தன் குடும்பத்தை சொல்லி அல்லாஹ்வின் பால் அழைத்து கொண்டே இருக்கிறார்களா, அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கின்றான், உலாயிக யஸரு, அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிகின்றான். இன்னல்லாஹ் அசீசுல் ஹக்கீம், அல்லாஹ் மிகைத்தவன் ஞானமிக்கவன். அல்லாஹ் சொல்றான், அவன் மிகைத்தவன் பா, எல்லா பாவத்தையுமே உளப்பூர்வமாக இறைவா மன்னிச்சிரு இறைவா, இறைவா மன்னிச்சிருவான் உளப்பூர்வமாக யார் கேட்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ் மன்னிச்சிருவான்பா, அவன் ஞானமிக்கவன் பான்னு சொல்லி சொல்றான். மேலும் சொல்றான், அல்லாஹ் சொல்றான், எந்த அளவுக்குனாக்கா அவர்களுக்கு கூலி சொல்லிருங்க. அப்படியே இந்த மாதிரி யார் வாழ்றாங்களோ அவர்களுக்கு கூலி சொல்லிருங்கன்னு சொல்லும் பொழுது வாதல்லாஹா, அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய வாக்குறுதிப்பா. அந்த மாதிரி நீங்கள் நம்ம வாழ்வோமே ஆனால் நமக்கு அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக உங்களுக்கு நான் வாக்குறுதி கொடுத்துறேன்ப்பா. என்ன தெரியுமா? வல் மூமினின் வல் மூமினாத்தி, அந்த நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஜன்னாத்து தத்ரி அஜ்ன் தாத்தியல் மின்ஹார், உங்களுக்கு நிலையான சொர்க்கம் இருக்குப்பா, அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அல்லாஹ் சொல்கிறான், காலிதீன ஃபீஹா, நிரந்தரமாக இருக்கக்கூடிய நிலையில அது சொர்க்கத்துக்கு போங்கன்னு சொல்கிறாங்க. நம்முடைய பண்புகளை இவ்வாறு மாத்திட்டாக்கா அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உனக்கு சொர்க்கம் உறுதிப்பா, அதன் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கும் சொல்லும் பொழுது காலிதீன ஃபீஹா, நிரந்தரமாக இருக்கக்கூடிய நிலையில சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லி அல்லாஹ் மேலும் சொல்கின்றான், வசாக்கின்ன தையிபாத்தி, அவர்களுக்கு நிலையான இருப்பிடங்கள் தூய்மையான வசிப்பிடங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்றாங்க, வர்ரிசுவானன். அல்லாஹ் சொல்றான், அவர்களுக்கு மேலும் அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்கிறது. அல்லாஹ் இந்த அடிப்படையில் வாழ்ந்துட்டாக்கா சொர்க்கத்தை கொடுத்துட்றான், நிரந்தரமாக போயிடலாம். மேலும் அல்லாஹ் சொல்றான், உனக்கு என்னுடைய முழுமையான திருப்தி. கற்பனை கொண்டு போய் பாருங்க, என்னை படைத்த அகிலத்தை படைத்த இறைவன் சொல்றான், அந்த மாதிரி வாழ்ந்தாக்கா என்னுடைய திருப்தி என்று சொன்னால் அதை விட ஒரு கூலி இருக்கிறதா? அல்லாஹ்வுடைய திருப்தியும் உங்களுக்கு உண்டு. ஜாலிக உவல் ஃபஸ்லுல் கபீர், இதுதான் மகத்தான வெற்றின்னு சொன்னா அந்த மகத்தான வெற்றிக்கு நம்ம போறோமா? அந்த மகத்தான வெற்றியை நினைச்சு இந்த உலகத்தில் வாழ்றோமா? ஏதோ பிறந்தோம்பா, மூமினா இருக்கோம்பா, தொழுகை ஏதோ சொல்றோமா என்று அலட்சியமாக போறோமே, வழிமாறி போகிறோமே. அத்தகைய மக்களுக்குமே அல்லாஹ் எச்சரிக்கிறான். சொல்றான், அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றவன் இருக்கிறான் இல்லையா, இந்த மாதிரி அல்லாஹ்வின் திருப்தி பெற்று சொர்க்கத்தில் இன்பமாக இருக்கிறான் இல்லையா, அவனும் அல்லாஹ்வின் கோபத்திற்கு ஆளாகி நரகத்தை அடைவானே, அவர்களும் சமமானவர்களா?
அல்லாஹ்வை கேட்குறான், என்னுடைய திருப்தி அடைந்த நன்மக்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களை ஒப்பிட்டு பாருங்க. என்னுடைய கோபத்திற்கு ஆளாகி நரகத்தை அடைவானே அவன் இருக்கிறான் இல்லையா, இவர்கள் இரண்டு பேருமே நரகத்துக்கு போறான் இல்லைங்களா, அது மிக கெட்ட தங்குமிடம்ங்க, அந்த இடத்துக்கு போயிடாதீங்கன்னு சொன்னால் நம்முடைய நிலையை நாம் தான் சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் தாலா இந்த உலகிலே மிக அழகிய மனிதனாக படைத்திருக்கிறான். நமக்கு நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய சிந்தனையை கொடுத்துருக்கிறான். இந்த சிந்தனையும் கொடுத்து விட்டு அல்லாஹ் தன்னுடைய அக்கு கொடுத்துருக்கான், குரானை கொடுத்துருக்கான். இவையெல்லாம் தெரியும், எல்லாமே தெரியுங்க. உள்ளத்தில் இல்லை என்று சொன்னால் நாம் நிச்சயமாக வழிமாறிய கூட்டம் ஆகிவிடுவோம். அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் ஒரு கிறிஸ்து சகோதரர் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார். அவர் அல்லாஹ்வுடைய தூதரத்தில் ஒரு எழுத்தாளராக இருக்கிறார். அவருக்கு என்ன தெரியும்? சூரா அல் பக்ராவும் சூரா இம்ரானும் மரணமிட்டவர். சூரா அல் பக்ராவும் இம்ரானுமே அவருக்கு மரணமாக தெரியும். ஏன் தெரியுமா? அல்லாஹ் தூதரத்தை எழுத்தாளராக இருந்தார். அவர் எழுதி கொண்டே இருக்கிறார். அல்லாஹ் வஹி வரும்போதெல்லாம் எழுதி கொண்டே இருக்கிறார். பிற்காலத்தில் வழிமாறி போறார். எப்போ அல்லாஹ் தூதர் இருக்கும் பொழுது மார்க்கத்தை விட்டு வழிமாறி போறார். சொல்கிறார், என்ன சொல்கிறார் போயிட்டு, அல்லாஹ் தூதருக்கு ஒன்றுமே தெரியாதுங்க, நான் எது எழுதி கொடுக்கணும் அது அப்படி சொல்லுவார்னு சொல்லி தவறான பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் வைக்கிறார். பிறகு அவர் இறக்கிறார். இறக்கும் பொழுது அவர் அடக்கம் பண்ணுறாங்க. யார்? அந்த கிறிஸ்து மதத்தில் உள்ளவங்க அடக்கம் பண்ணுறாங்க. என்ன தெரியுமா நிலைமை? அடக்கம் பண்ணிட்டு போனால் அடுத்த நாள் அந்த மையத்து மேலே நிற்கிது. அந்த மையத்தை மண் இது பண்ணலை. என்ன பாடம்? அல்லாஹ்வுடைய வசனங்கள் எல்லாம் சொல்லி சொல்லி நம்முடைய உள்ளத்தை எல்லாம் நாம் சரிப்படுத்தவில்லை என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேட்டும் என் உள்ளத்தில் பயம் வரவில்லை என்று சொன்னால், எப்படி அந்த மனிதனுக்கு இம்மையில் கேடு விளைந்ததோ அதே கேடு நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் கேட்ட இந்த காதுகளுக்கெல்லாம் மறுமையில் அல்லாஹ் தண்டிப்பான். இந்த வார்த்தையை கேட்டுமே நாம் அல்லாஹ்வை அஞ்சாமல் தொழுகைக்கு வராமல் இருப்போமேயானால், அல்லாஹ்வுடைய வசனம் எல்லாம் கேட்டு அலட்சிப்படுத்தினா இல்லையா, டே போல நரகத்துக்கு சொன்னால் அந்த நாளிலே நம்மை காப்பாற்ற யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இனி வருங்காலங்களாவது நாம் நம்மை சீர்படுத்திக் கொண்டு எந்த இறைவன் நம்ம படைத்தானோ அந்த இறைவனுக்கு முழுவதுமாக கட்டுப்பட்டு அவன் சொன்ன உபதேச அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.